ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு எல்லாவையும் வந்து சொல்லி நான் வந்து இந்த சில விஷயங்களில் வந்து இதெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்கும், இதெல்லாம் கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் அதுக்கு மேலே நம்மளுக்கான ஒரு டைமோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறதோ இல்லைங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம யாரை வந்து ஒரு சந்தோஷமாக பார்த்துக்குறோம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, நீங்கள் அதெல்லாம் ஒரு விஷயமா நினைக்காதீங்க. அந்தந்த நேரத்தில் அதெல்லாம் நம்மளால் வந்து புரிஞ்சுக்கிட்டோ இல்லை அவங்க அம்மாவோ இல்லை மற்றவங்களோ வந்து நம்மளுக்கு சொல்கிறதுல எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியாமல் இல்லை, அந்தந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிட்டோ அந்த இதை விஷயத்த நம்ம என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோனாலே போதும், அதுவே நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு இதில் இருக்கிற மாதிரி தெரியும் அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதை பற்றி பேசி நம்ம ஒன்றும் இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து யாருக்கு எந்த விஷயத்தில் என்ன மாதிரி இது வேணும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து செய்ய முடியறத செஞ்சுக்கலாம் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விட்டுருங்கப்பா, விட்டுட்டு வேலையை பாருங்கள், போக போக எல்லாமே வந்து சரியாயிடும். அதுக்கு மேலே நான் வந்து அவங்கக்கிட்ட பேசி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கிற விஷயங்கள் கிடைக்கும், கிடைக்க முடியாத விஷயங்களை நினச்சிக்கிட்டு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதையும் வந்து வருத்தப்படணுங்கிற அவசியம் இல்லை, வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது, வருத்தப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, அதுக்கு மேலே உங்களுக்கான ஒரு டைமுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். எனக்கு வந்து இதெல்லாம் இப்போதைக்கு சொல்லணுங்கிறதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கறது மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் பண்ண முடியலை அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது வேணும்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை, அந்தந்த நேரத்தில் அது இது வந்து நம்மளுக்கான ஒரு டைமாக இருக்கிறப்போ நம்மளால் முடியுதோ முடியலையோ அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் வந்து போகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நம்ம வந்து ஒரு சில இதில் நம்மளால் வந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறதோட கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த விஷயங்கள் வேணுமோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதுங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்க முடியாமல் இல்லை, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டியது உங்களோட கடமை, அந்த கடமையை நீங்கள் செஞ்சீங்கனாலே அதுவே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். அந்தந்த விஷயங்களை அதை அதை அந்த டைமுக்கு செஞ்சிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி நம்ம என்றைக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து எதுவும் செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எண்ணங்களை வந்து நம்ம வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து இது பண்ணக்கூடாது. போக போக இதெல்லாம் வந்து சரியாக இருக்கும், சரியாக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில இதை நான் வந்து வேணும் வேண்டான்னு நம்ம வந்து சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் சொல்கிறதுக்கான ஒரு அவசியமாக வந்து ஏற்றுக்கிறது மாதிரி ஒரு சில விஷயங்கள் இல்லை. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரி பண்ணிக்கவும் சரி பண்ணாமல் இருக்கிறதுக்கும் என்னால் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு சில விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு போகிறோம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே புரியுதுப்பா. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை நீங்கள் அந்த டைம் எடுத்துக்கோங்க.